எங்கள் விஜய் வந்து காவேரி கிட்ட ஒழுங்காக பேசுறதில்ல, கேட்டால் ஒர்க் ப்ரெஷர்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே இதாக இருக்கார். அங்கே காவேரியும் பார்க்குறாங்க விஜயோட முகத்தை. இவர் என்ன நம்மக்கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வேற போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி விஜயை கூப்பிட்றாரு. இங்கே பாருங்க பாஸ், என்ன நீங்கள் என் முகத்தை பார்த்து பேசியே ரொம்ப நாளாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அடிக்கடி அதான் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போகிறீங்களோ அப்படின்னு கேட்க உடனே விஜயும் சிரிக்கிறாரு. என்ன பாஸ் சிரிக்கலாம் செய்கிறீங்க, ஒருவேளை வெண்ணிலாவை தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சிட்டிங்களா, நீங்களா சிரிக்கிறீங்க, நீங்களா ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, எந்த நேரம் தூங்குறீங்கன்னு தெரிய மாட்டுது, எந்த நேரம் எந்திரிக்கிறீங்கன்னு தெரிய மாட்டுது, உங்களை இப்போல்லாம் பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க உடனே விஜயும் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறாரு. அதை பார்த்துட்டு காவேரியும் என்ன ஏன் அப்படி வெக்கப்படுறீங்க அப்படின்னு கேட்க, போன வெண்ணிலா எப்படி திரும்பி வருவா, இது அந்த இது கிடையாதுன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு இப்போ வெண்ணிலா மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்தேன் ரீசெண்டாக, ரொம்பவே பிடிச்சி போச்சு அவளை எனக்கு, அவளை நினச்சா தான் எனக்கு அப்பப்போ நான் தனியாக சிரிக்கிறேன்னு நீ சொன்னீங்க, அதெல்லாம் அவளை நினைக்கும் போது தான் நீ என்னை பார்த்துருப்ப போல், அப்போ தான் நான் சிரிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல காவேரிக்கு ஒரே ஜாலியாக போகுது. என்ன பாஸ் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, வெண்ணிலா மாதிரியே இருந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் சுத்தமாக வெண்ணிலா மாதிரின்னு சொல்ல முடியாது, ஆனால் அவளை பார்க்கும்போது நான் வெண்ணிலாவை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணனோ அந்த மாதிரிலாம் இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி கேட்குறாங்க, அப்போ அந்த எரிமலைக்குள்ளே இன்னும் ரோஜா பூ பூத்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்ல உடனே காவேரி கேட்குறாங்க, அவங்கக்கிட்ட இதை சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்க, அதை எப்படி சொல்கிறது, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது, ஏதாவது திட்டிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாஸ் நீங்கள் நீங்கள் போய் பயப்படுறீங்களா அவளை பார்த்துட்டு, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, சரி உங்கள் க லவ்வுக்கு என்னோடய ஹெல்ப் ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படி வேறு ஒன்று இருக்குல்ல, உன்னைய வச்சு நான் என்னோடய காதலை சொல்லிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரியும் அப்படி ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜயும் அப்போ ஒன்று பண்ணலாம், அவளை வந்து நாளைக்கு நான் ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறேன், அங்கே நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம், அங்கே வச்சு எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது, நீயே அவகிட்ட சொல்லிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரியும் அதுக்குள்ளாவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் என்னால் இனிமேலாம் வெயிட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அந்தளவுக்கு லவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, ஆமாம் நாளைக்கே இதை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன், அவள் அவகிட்ட இருந்து என்ன பதில் வருதுன்னு கேட்க எனக்கு ரொம்பவே ஆவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே காவேரியும் ஓகே நீங்களே முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லிவிட்டு இந்த காவேரி போயிடுறாங்க. சரி நாளைக்கு எந்த டைமு என்ன லொக்கேஷன்னு சொல்லிடுங்க, அங்கே வச்சு சிறப்பாக பண்ணிடலான்னு காவேரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு போக விஜய் அப்படியே காவேரியே பார்க்குறாங்க. ஆ இவளுக்கு அப்போ கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை போல், நம்ம லவ் பண்ணுறோன்னு சொல்கிறோம் வேறு யாரையோ, ஆனால் இவள் கொஞ்சம் கூட வருத்தப்படுறாப்புல தெரியலையேன்னு சொல்கிறாங்க. ஆனால் காவேரி ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் சரி அவருக்கு யாரையோ பிடிச்சிருக்கு போல், அவரோட நல்லா இருந்தால் சரி, நம்ம தான் இன்னும் கொஞ்சம் நாளில் போயிடுவோமே, அதுக்கு முன்னாடி அவருக்கு யார் மேலேயோ லவ் வந்ததே பெரிய விஷயந்தான், அதுக்கப்புறம் அவர் சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. காவேரிக்கான மனசுக்குள்ள எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. விஜய் வந்து நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு இவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் விடியுது. விஜய் வந்து காவேரியை நாலு மணிக்கே எழுப்புறாரு. காவேரி காவேரின்னு. என்ன பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கிளம்பு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, பாஸ் இந்த டைம்லாம் நான் எந்திரிச்சதே இல்லை, என்னை கொஞ்சம் தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தூங்குறாங்க. ஐயோ நீ எந்திரி, இந்த டைம் நம்ம கிளம்பி ரெடி ஆனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உடனே பாஸ் நாலு மணிக்கெல்லாம் யாராவது போய் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுவாங்களா, ஏன் என்னை போட்டு அநியாயம் பண்ணுறீங்க, உங்கள் லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னது த பெரிய தப்பாக போச்சு, நீங்களே பேசாமல் போங்க, போய் நீங்களே நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளவோ சொல்லியும் கேட்கல. காவேரி காலை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து கொண்டு போய் பாத்ரூமில் இழுத்து போட்டுறாரு. இங்கே பாரு நீ குளிச்சு ரெடி ஆகு ஃபஸ்ட்டு, கரெக்டாக நான் அந்த சன்னெல்லாம் அப்படியே உதிக்கும் பார்த்தியா அந்த டைமில் சொல்லணும்னு ஒரு இதே நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், நீ அந்த பிளானையே வந்து சொதப்பிடாத, கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நான் அவளை வர சொல்லியிருக்கேன், அந்த டைமில் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இது வேறையா, சன்னுக்கும் உங்கள் லவ்வுக்கும் என்னங்க சம்மந்தம், ஏங்க போட்டு உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே அழுதுகிட்டே குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வேறு லெவலில் கிளம்பி நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏங்க பயங்கரமாக இருக்கீங்க, உங்களை இப்படி அந்த பொண்ணு பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வேணான்னு சொல்லவே செய்யாது, உலக அழகியாக இருந்தாலும் உங்ககிட்ட விழுந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, அந்த ட்ரெஸ்ஸில் அவ்வளோ அழகாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே விஜயும் நீ வேகமாக கிளம்பு வேகமாக கிளம்புன்னு சொல்ல, நீங்கள் மட்டும் இவ்வளோ அழகாக இல்லை ரெடி ஆகுவீங்க, நான் மட்டும் அப்படியே குப்பை மாதிரி வரவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ அப்பா எப்படி வரப்போகிற, நீ வந்து எனக்கு ஹெல்ப்பு தானே பண்ண போகிற, நீ என்ன அந்த பொண்ணு மாதிரி என்ன மேக்கப் போட்டுட்ருக்கன்னு கேட்க, இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க, எப்படியும் சீனில் நான் இருக்கேன்ல, நான் வந்து அழகாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு கவுன் மாதிரி எடுத்து போடுறாங்க. அப்படியே சூப்பராக இருக்குது. அதை பார்த்துட்டு விஜய் அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிறாரு. காவேரியா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி, ஆமாம் நீ ஹெல்ப் பண்ணுற மாதிரி வர மாதிரி தெரியலையே, என்னமோ அந்த பொண்ணே நீ தான் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஹலோ ஹலோ நான் ஹெல்ப் பண்ண போனாலும் நானும் கொஞ்சமாவது அழகாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி வா வா கிளம்புன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபைவ் ஓ கிளாக்லாம் கிளம்புறாங்க. கிளம்பி பார்த்தீங்கன்னா இவர் பீச்சுக்கு தான் காரை விடுறாரு. அதை பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு. விஜய் வந்து அப்படியே பார்க்குறாரு காவேரியை, என்ன அப்படி இந்த டைம் இப்படி பார்க்குற அப்படின்னு. ஓ பீச்சில் வச்சு அப்படியே சன்னுக்கிட்ட நீங்கள் வந்து அப்படியே உங்கள் லவ்வை சொல்ல போகிறீங்க, அதுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம் அப்படித்தானே, செம்ம ஐடியாங்க, ஆனால் நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்ல, ஓ thank you thank you thank you, அதெல்லாம் அங்கே போய் நம்ம பாராட்டிக்கிறலாம், இந்நேரம் அவன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி நானும் அவங்கள பார்க்க ரொம்பவே ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி.
அங்கே போய் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க. யாருமே வர்றாப்புல தெரில. ஏங்க அந்த பீச்சில் ஒரு ஈ காக்காவை கூட காணாமங்க, என்னங்க இப்படி இருக்குன்னு சொல்ல, பேசாமல் இரு காவேரி, வந்துடுவா அவள், கரெக்டாக டைமுக்கு வந்துடுவா, இன்னும் டென் மினிட்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே நான் ப்ரெஷ் பண்ண ரொம்ப பசிங்குதுங்கன்னு சொல்லி அங்கே உள்ள எல்லா சுண்டல்காரன் எல்லார்ட்டையும் போய் கதை பேசி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டிருந்த ட்ரெஸ்ஸையே அப்படியே கேவலமாக ஆக்கி வச்சுட்டு நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி அங்கங்கே ஓடி போய் சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய், ஏய் காவேரி என்ன பண்ணுற நீ, அவள் வரும்போது இப்படி தான் இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க அவளுக்கு தானே நீங்கள் ப்ரொபோஸ் பண்ண போகிறீங்க, நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் வந்து இல்லை இல்லை அவள் வந்துடுவா, நம்ம எதுவும் கால் பண்ணலாம் வேணாம், இப்போ டிராஃபிக்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே விஜய் ரொம்பவே பதட்டமாக இருக்கார். ஆமாம் இப்போ எதுக்கு நீங்கள் பதட்டமாக இருக்கீங்க, அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, நீ இருக்கிறதுனால தான் பதட்டமாக இருக்குது அப்படின்னு. ஓய் அப்புறம் நான் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவேங்க, உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அம்மா அம்மா அப்படிலாம் சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா பேர் வந்து அப்படியே நிறையா மிரராக வந்து அடுக்கி வைக்கிறாங்க. அப்படியே அந்த மிரரை சுற்றி ஒரு வீடு மாதிரி அப்படியே அந்த பீச்சில் மணல் ஃபுல்லாக மிரராக வச்சு விட்றாங்க. விஜயும் காவேரியும் அந்த நடுவில் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வா நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறாங்க, ஆமாம் எதுக்கு இந்த மிரர்லாம் வச்சுருக்காங்க, வரிசையாக அப்படி அடுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, எல்லாம் என்னோடய செட்டப் தான், இன்னும் நிறைய ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆ ஓ ஒரு பிளானில் தான் வந்திருக்கீங்க, உங்கள் பிளானில் நான் ஒரு சின்ன ரோலு அவ்வளோதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஓ அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பார்த்தா வெளியே போனதுக்கப்புறம் அந்த கண்ணாடி இதெல்லாம் விட்டுட்டு காவேரி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது, அவங்களுக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் கிளம்புறேன், எனக்கு தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எனக்கு என் நம்பர்லேருந்து கூப்பிடலை, அவள் வர்றாளா என்னன்னு கேட்க கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் ஒரு நம்பர் தரேன் நீ கூப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஐயய்ய இதுக்கெல்லாமா போய் பயந்துட்டுருப்பீங்க, கொடுங்க நம்பரை கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்து நம்பரை சொல்கிறாரு. காவேரி வந்து டயல் பண்ணுறாங்க. டயல் பண்ணால் காவேரியோட நம்பரை விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி, ஏங்க நீங்கள் மறந்து போய் என் நம்பரை சொல்லிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பரவாயில்லையே என் நம்பரையெல்லாம் இப்படி மெமரி பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. மறந்து போய் இல்லை, நான் கரெக்டான நம்பர் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க இது அந்த பொண்ணோட நம்பர்னு சொன்னீங்க, ஏன் நம்பரை கொடுக்குறீங்க? அதான் அந்த பொண்ணோட நம்பர் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காவேரியவே பார்க்குறாரு. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை.
நான் கரெக்டான நம்பர் தான் கொடுக்குறேன் காவேரி, நீ டயல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்க உங்களுக்கு என்ன லூஸா, இது என்னோடய நம்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் உன்னோட நம்பர் தான், கரெக்டான நம்பர் தானே இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, அட மக்கு காவேரி உனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்னு கேட்க, என்னங்க சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் லவ் பண்ணுற பொண்ணோட நம்பர் தான் அந்த நம்பரு, நீ கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் இவங்க அப்படியே பேன்னு கண்ணு ரெண்டையும் முழிச்சு பார்க்குறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, நான் லவ் பண்ணுற பொண்ணை நீ பார்க்கணுன்னே சொல்லிட்டு இருந்தில்ல, ரொம்ப ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்தியே, இப்போ நான் காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு காவேரியை அந்த கண்ணாடி ஃபுல்லாக சுற்றி இருந்துச்சு இல்லையா, அதுக்குள்ளே உள்ளே போய் விட்டுறாரு. உள்ளே போய் விட்டுட்டு அவருமே உள்ளே போய் நின்றுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி ஃபுல்லாக காவேரி விஜய் மட்டும்தான் தெரியுறாங்க. ஒவ்வொரு கண்ணாடியிலையும் காவேரி விஜயோட முகம்தான் தெரியுது. நீ தான் சொன்னேல எனக்கு ஒரு தடவையாவது உங்களை காமிச்சிரு காமிச்சிருன்னு சொல்லிட்டு, அதனால தான் இப்போ பாரு என் மனசில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் இப்போ நீ பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு காவேரி கையை பிடிச்சிட்டு. உடனே காவேரி எல்லா கண்ணாடியிலையுமே பார்க்குறாங்க, வேறு யாராவது தெரிவாங்களான்னு சொல்லிட்டு உத்து உத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு எங்க இதில் நான் தான் தெரிகிறேன், அவங்க என்ன வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அட மக்கு காவேரி உனக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து டக்குன்னு கையில் ஒரு குங்கும டப்பா வந்து வச்சுருக்காங்க. அதை எடுத்து காவேரியோட நெத்தியில் கண்ணை மூடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்றாங்க. வச்சு விட்ட உடனே இவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியை தொட்டு கையில் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா குங்குமம் இருக்குது அவங்க கையில். அதை பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, அந்த பொண்ணே நீ தான். நான் வந்து ஃபஸ்ட் டைமு வெண்ணிலா பார்த்து எப்படிலாம் ஃபீல் பண்ணனோ அந்த மாதிரி உன்னைய பார்த்து ஃபஸ்ட் டைம் நான் ஃபீல் பண்ணலைனாலும் இப்போ எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. நானாக தனியாக சிரிச்சுக்கிறேன் தனியாக பேசிக்கிறேன்னு சொன்னியே, அப்போல்லாம் நான் உன்னைய நினச்சி பார்த்து தான் சிரிச்சுக்கிட்டேன் பேசிக்கிட்டேன் எல்லாமே பண்ணேன். இப்போ புரியுதா என் மனசில் யார் இருக்கான்னு? இங்கே சுற்றி பாரு, உன்னோட படமாக தான் தெரியுது இல்லையா, என் மனசில் நீ தான் இருக்க காவேரி, நீ என்ன சொல்கிற எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துடுறாரு. அந்த பீச் மணலில் அப்படியே கீழே முட்டிங்கால் போட்டு உட்காந்து பூவெல்லாம் எடுத்து ரோஸ் அந்த அப்படியே ஃப்ளவர் எல்லாத்தையும் காவேரி மேலே தூக்கி போடுறாரு. அதோட காவேரி வந்து அப்படியே சந்தோஷப்பட்டு அப்படியே வெக்கத்தோடு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாகுது. காவேரி இந்த சிரிப்பை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி வந்து அந்த கண்ணாடியெல்லாம் விலக்கி விட்டுட்டு வெளியே ஓடுறாங்க. விஜய் காவேரி நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாரு. இவங்க ஓடி போகிறாங்க குடுகுடுன்னு. ஏய் காவேரியை தான் சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க ஒன்றுமே சொல்லாமல் ஓடுறாங்க. அதோட இவங்க ஓடி போய் கார்கிட்ட நிற்கிறாங்க. நின்ற உடனே விஜய் பக்கத்தில் வந்து கேட்குறாரு, இப்போ நான் இதை என்னென்னு நினச்சிக்கிறேன், இந்த சிரிப்பை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன்னு கேட்கும்போது, ஏன் உங்களுக்கு இப்போ தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன தெரியலையான்னு சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ டைம் எடுத்துக்கிற போகிற, ஒரு அஞ்சு நிமிஷம் போதுமா அப்படின்னு கேட்க, ஓ உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. உடனே ஏ அதுக்கு மேலே எனக்கு தாங்காதுடி, சொல்லு, அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நிற்கிறாங்க. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா அவர் திரும்பி நின்றதும் காவேரி வந்து பின்னாடி போய் அப்படியே அவங்கள ஹக் பண்ணுறாங்க. அதோட விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. இன்னும் பார்க்கலாம் காவேரி விஜயோட லைஃப்பில் என்னென்ன த்ரில்லிங்காக நடக்க போகுதுன்னு.